அதிரவே இரு வழிய பொறி பறக்க.
ஒய்யால ஒருத்த வேஷம் கொடுத்தா கொடுத்தா வாயும் கம்முனே இருக்க மாட்டேங்குது.
என்ன
எந்த வாத்தியார் கொடுத்தாங்க?
டேய், உனக்கு வேஸ்டே நான் தான்டா வாங்கி கொடுத்தேன்.
ஏய் மூறா கூதி நீ மூறா நீ.
ஏய் வாங்கி போடுறாங்க, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஏன்
எங்க மாமட்டு பொண்ணுக்குது.
தூங்க மாட்டேன் பேசல பெரியலா?
ஐயோ,
சாணி பண்ண வேலை எல்லாம்.
ஏய் இங்க ஒரு மாமங்கிறாரா, அப்புறமா அதிகமா பேசாரா.
இதெல்லாம் எதுல பேஸ்புக்ல போட போறியா?
அவர் தூங்க மாட்டே இல்ல அவரு. மேரிஜாமுரு கரெக்டா சொல்லிட்டேன் நடராஜா.
தூங்கவே இல்லையா? ஏன் மச்சான் உங்களை தூங்கணும்?
ஏ கம்முனு சாப்பிட்டியா?
தூங்கினே இருந்தாங்களாம்,
பவுனு சாப்பாடு பவுனு
அதான்
பொண்ணு கொடுத்தா ஏன் தூங்குறீங்க?
சாப்பாடு
தூங்கினே இருந்தாலும் தூங்காமலும் பேர் வந்துச்சு போல. அவனுக்கே தெரியாது கேள.
தூங்க மாட்டாருங்க. வணங்குறீங்க.
நீ நைட்டு கூட சாப்பிட போதா இன்னும்
அங்க பாரு, சாப்பிட்டு உண்ட மயக்கத்துல உறங்கி போய்க்கிறாங்க.
நடராஜா என்ன தெரியுமா சொன்னாரு ராமசாமி தாத்தா?
பீமா பீமா பேச்சு முடி சாப்பிட்டு தூரம்.
இரு இரு ராஜா இரு.
எங்க ரெண்டு தம்பி ஜூம் பண்ணி காட்டுறான்.
நடராஜா இவரு ராமசாமி தாத்தா என்ன சொன்னாரு? இப்படியே தூங்கினே இருக்குமா கட்டினா பொண்ணு
என்னதா
ம்
பொண்ணு அப்படியே தூங்கினுமா.
நம்ம பசங்கள அதெல்லாம்.
சாப்பிடுற நேரத்துல சும்மா தொல்லை கூட சாப்பிட மாட்டாங்க. ஏன் நீ வேற?
நான் தினேசனா ஏன்னா உட்காந்து சாப்பிடணா
எப்போ
எங்க வேணா சாப்பிட்டேன். நான் இங்கே தானே, நான் தானே சாப்பாடு வச்சுக்கிறேன் எல்லாத்துக்கும்.
அண்டா
வேணாம், ரொம்ப கொஞ்சம் சாப்பிட வேணாம்.
ம்
நான் அம்மா கவனிக்கல, அங்கதான் இங்க இருந்து நினைச்சேன்.
ம் ம்
என்ன விஷயம்? ஏய் என்ன விஷயம் சொல்லு. சாப்பிடனா சாப்பிட சொல்லு.
யாரு?
நான் பார்க்கல. சாமி சாப்பிட கொஞ்சம் வரணும்னா உன்கிட்ட வரேன்றா
சாமி நம்ம சேர்த்து நம்ம
தம்பி நாளைக்கு நான் நீ சொல்ற வழி நடக்கிறேன்.
பைரவா.
அதெல்லாம் எதுவுமே வேணாம்.
ஆனா குமாரனை பேசல,
கண்டக்டர் யாரோ ஒன்று சாப்பாடு
என்ன ஒரு சந்தோஷமான அப்பா.
குமாரனை பேசல்றா. டேய் ஒண்ணு நீ ஒண்ணு எல்லாம் என்ன ஓட்டுரு.
ஆ உன் மூஞ்ச காட்டு,
என்னன்ட்டு அங்க போய் சோறு வைக்கல
குமாரனை பேசல
உன் மூஞ்ச காட்டு, இங்க காட்டு மூஞ்ச,
தெரியாது விடு. வேணாம் வேணாம், அத்தாடி வரைக்கும் போக விடு.
தம்பி, நாளைக்கு வண்டி எடுக்க மாட்டேன்.
உன் மூஞ்ச காட்டு. ஏய் விளக்கு போடுங்க முதல்ல. கார்த்திய கொஞ்சம் அந்த எண்ணெய் இருக்கிற எண்ணெய் போட்டு கொஞ்சம் விளக்கு போடுவா. விளக்குல எண்ணெய் போட்டு திரி போட்டு விளக்கு போடுவா. எண்ணெய் இருக்கும் பாரு.
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
கருப்பன்.
பெரிய அகலுக்கு அங்கே சென்டரில் மட்டும் பெரிய அகல் இருக்கும் பார்.
என்ன பண்றோம் நாங்க?
ஆலமரம் சூப்பர் ஆலமரம்.
நீலாம் வந்து நீலாம் வந்து அந்த காடுல அந்த காடுல உட்காந்து
எப்படி விரிறான் பாரேன்.
இந்த காலில் இருக்கணும். ஓ, அந்த காலில் இருந்து பேசுறேன்னு எல்லாம் சொல்றீங்க.
செம்ம ரோசமா பேசுறேன். எங்க அண்ணன் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பேசுறேன்.
ஆயிரம் ரூபாய் என்ன தெரியும்? எங்க மாமனுக்கு எங்க அக்காவே கொடுத்துக்கிறோம். என் பங்காளி ஒரே
அது அப்படியே அதுக்கு எல்லாத்துக்கும் விளக்கு திரி இருக்கும் பாரு. சத்யா சத்யா திரி எங்க பாருப்பா, அதுல திரிக்குதா பாரு, திரி எடு. எல்லாத்துலயும் திரி போடு.
இந்த ஆயிரம் ரூபாய் காசுக்கு ஏதாவது பேசுறீங்க பாரு.
இதுலயும் கொஞ்சம் விளக்கு எண்ணெய் ஊற்றி விடு.
என்ன வச்சுக்கணும்?
ஆ?
என்னக்கு இது போதாது?
கொஞ்சம் ஊற்றி விட, எறிட்டோம். சரி இருட்டு விடு, வேண்டாம் அப்புறம் ஊற்றிக்கலாம்.
இந்த அகல்லாம் திரி போட்டு வர சொல்லு.
என்ன மச்சான், அத்தைக்கு டீப் இல்லை, அத்தைக்கு பாக்ஸ் இல்லை.
அதில் அந்த நூலை மொத்தமாக போடாத, ரெண்டா ரெண்டா எடுத்து போடு. ஒரு திரி எடுத்து ரெண்டு ரெண்டா போடு.
சின்னதாக தான் இருக்குது.
இல்லை மொத்தமாக இருக்கிறதால இழுத்துரும் எண்ணெய் அதிகமாக, அதனால தான் டக்குன்னு இதாகுது. அதை ஒரு திரியை ரெண்டா போடு, அப்போ மெலிசா எரியும்.
சிலதான் அப்படி முகத்தை அப்படி திருப்பி வச்சுக்கிறாங்க லைட்டா.
அது வச்சு கரெக்டு விடு.
இந்த பக்கம் திருமணம் ஆயிட்டு இருக்கு.
அந்த தம்பி சாப்பிடவே இல்லையா
அரே
அது
இந்த அந்த ச- இது கனி சொல்றேன் நான்.
ஃபோன் பண்ணால் எடுக்கல, இரு நான் பேசுகிறேன் இரு.
போயிட்டேன் நான் உடனே.
அப்ப ஏன்டா பத்திரிக்கை அடிக்கிறீங்க நீங்க? ஆ? ஏன் அடிக்கிறீங்க? எல்லாம் புரியுதுன்னா நம்ம தனியா அடிக்கணும். அமெரிக்கா மட்டும் விட்டாரு அவனு அடிக்கலாம் பாப்போம். நீங்க அடிக்க பாப்போம்.
போதை ஓவர் ஆகி போச்சு வள வைக்க.
உங்களால அடிக்க முடியல.
ஏய் சாப்பிட்றா கம்முனு.
நீங்க பேசுறீங்க அம்மா பேசி எங்கிட்ட.
சரி, பூஜை பண்ணலாமா?
ஆ சாப்பிட்டு முடிக்கிட்டு அவங்க சாப்பிட்டு முடிக்கிட்டோம். சாப்பிட்டு முடிக்கிட்டியா? நிறைய வேலை இருக்குது இன்னும்.
ஏய் பத்துலடா
சரி,
ம்
வாங்க.
அத சௌந்தரி அனுப்பி.
ம்.